ம. முருகேஸ்வரி, தமிழ்த்துறை உதவி பேராசிரியர், இ.மா.கோ.யாதவர் மகளிர் கல்லூரி, மதுரை. முதுகலை தமிழ் இரண்டாம் ஆண்டு சங்க இலக்கியம் பரிபாடல். பரிபாடல் இன்றைக்கி வகுப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா பரிபாடல். பரிபாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களில் 8 தொகை நூல்களில் அகமும் புறமும் கலந்து தான் இந்த பரிபாடல். இந்த பரிபாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகம் புறம் ரெண்டுமே கலந்தது. முழுக்க முழுக்க இந்த பாடல்கள் வந்து மொத்தம் 70 பாடல்கள் கிடச்சிருக்குன்றாங்க. ஆனால் நமக்கு 22 பாடல்கள் தான் கிடச்சிருக்கு. இதில் நமக்கு பாடமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா முருகப்பெருமான் செவ்வேல் முருகப்பெருமானுடைய சிறப்பும் முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் தான் நமக்கு பாடமாக இருக்குது. பரி என்ற இசை பாடலால் பாடப்பட்டது தான் என்ன அப்படின்னா பரிபாடல். வேலனது வெறியாட்டு. கா ஐ கடவுள் சே ஐ செவ்வேல் சால்வ தலைவ என பே என விழவினுள் வேலன் ஏத்தும் வெறியும் உளவே அவை வாயும் அல்ல பொய்யும் அல்ல நீயே வரம்பிற்று இவ்வுலகம் ஆதலின் சிறப்பு போய் சிறப்பின்றி பெயர்குகை சிறப்பினும் உயர்வாகலும் பிறப்பினும் இழிவாகலும் ஏனோர் நின் வளத்திலே அப்படின்னு செவ்வேலுக்கு முருகப்பெருமானுக்கு வழிபாடக்கூடிய திரிபுரத்தை எரிந்த விரிசரை கடவுள் முருகப்பெருமானே, கடவுளின் மகன் முருகப்பெருமானே, தலைவனே, சான்றோர்கள் போற்றக்கூடிய தலைவனே, வெறியாட்டு விழாவின் வேலவனை புகழ்ந்து இசைக்கக்கூடிய தலைவனே, இந்த உலகில் உன்னை பாடும் பாடல்கள் நல உண்மையும் அல்ல, நீ அப்பாடல்களை கேட்டு வெளிப்பட்டு தோன்றுதலின் பொய்யும் அல்ல அப்படின்னு முருகப்பெருமான் வந்து இந்த உலகத்தில் அனைவருக்கும் முதன்மையானவன் அப்படின்னு சொல்லி இந்த உலக உயிர்கள் எல்லாம் முருகப்பெருமானுக்கு வெறியாட்டு நிகழ்த்துவதை இந்த பாடல் அடிகள் சொல்லுது. முருகப்பெருமானின் பிறப்பு. ஆதி அந்தணன் அறிந்து பறி கொழுவ வேதமாம்பொன் வையத்தேர் ஊர்ந்து நா அகம் நா மலையாக மூவகை ஆரையில் ஓரல் அம்பி மொழிய பாகம் உண்ட பைங்கண் பார்ப்பன் உமையோடு புணர்ந்த காம வதுவையில் அமையா புணர்ச்சி அமையா நெற்றி இமையா நாட்டத்து ஒருவரம் கொன்று விலங்கன விண்ணோர் வேள்வி முதல்வன் விரு கதி மணிப்புள்ளார் ஈத்து அரிதன மாற்றான் வாய்மையின் ஆதலின் எரி அகன்று ஆன குடரி கொன்று அவனொரு திரித்திருட்டன் இவ்வுலகம் ஏழும் அருள கருப்பெற்ற கொண்டோர் கழிந்த செய் ஆக்கி நுசுப்பின் ஏழறு முனிவன் நனி உணர்ந்து வசித்ததை கண்ட மா மாதவர் மனைவியர் நிறைவையின் வசிதடி சமைப்பின் சாலவர் தரித்தன அவர்வவி உடன் பெய்தோரே. இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முருகப்பெருமான் எப்படி வந்து பிறந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முருகப்பெருமானை பொறுத்தவரை என்ன அப்படின்னா முருகப்பெருமான் மிக உயர்ந்த இமயமலையில் நீலப்பூக்கள் மலர்ந்துள்ள சுனையில் தாமரை மலராகிய மடுக்கையில் உன்னை பெற்றனர் என்று அந்தணர்கள் கூறுவர். ஆனால் பெரும்புகழ் வாய்ந்த முருகா, உன்னை பெற்ற அன்றே தேவர் தலைவனாகிய இந்திரன் முனிவருக்கு கொடுத்த வரத்தையும் மீறும் வச்சிரப்படையால் தாக்கினான். அதனால் நீ வேறு வேறாகி ஆறு துண்டங்கள் அறுவராகி பின் ஒருவன் ஆயினான். இங்ஙனம் நீ குழந்தை பருவத்திலேயே இந்திரனை வென்றாய். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை பெண் கார்த்திகை மகளிர்கள் அறுவரும் உன்னை மூலம் உன்னை வளர்க்கப்பட்டு அம்மகளிர்கள் கற்பு நிலை வலுவாதாரவாய் உன்னை வயிற்றில் தாங்கி கொண்டனர் அப்படின்னு முருகப்பெருமானுடைய வரலாற்றை சொல்கிறாங்க.
ஆமா. ஆமா. சரி சிஸ்டர், ஒரு நிமிஷம். நான் வந்து அப்பவே போட சொல்லிட்டேன். ஆனா நிறைய பேர் போட்டாங்க. இப்ப சமீபத்துல வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா டிசம்பர் இது மறுபடியும் ஓப்பன்.